அன்பு செல்வமே, உன் எண்ணங்கள் சிந்தனைகள் இவற்றும் பிரதிபலிப்புத்தான் உனது வாழ்க்கை. எதை பற்றி அதிகம் நினைக்கிறாயோ, சிந்திக்கிறாயோ, எண்ணம் கொண்டிருக்கிறாயோ, அதையே உன் வாழ்க்கையில் அதை நீக்கியத்தான் பயணிப்பும் இருக்கும். அதிகவே தேவையில்லாத சிந்தனைகளை விட்டுவிட்டு உனக்கு எது தேவை என்பதை முதலில் முடிவு செய். அதை பற்றி மட்டுமே இனி சிந்தித்து பழகு. தேவையில்லாமல் அடுத்தவர்களை பற்றியும் அவர்கள் பிரச்சனைகள் பற்றியும் மற்றவர்களை பற்றி பொறாமைப்படுவதும் கோபம் கொள்வதும் விரக்தி அடைவதும் வெறுப்பு கொள்வதும் அவர்களை பற்றி சிந்திப்பதும் என்று உன்னை சுற்றி உள்ளவர்களை பற்றியே பாதி நாள் உனது எண்ணங்கள் மூழ்கிறது. உண்மைதானே? இன்றாவது யோசித்து பார். இன்று நாள் பொழுதில் உன்னை பற்றியும் உனக்கு முக்கியமான தேவைகளை பற்றியும் எவ்வளவு நேரம் யோசித்தாய் என்று. அதிகம் போனால் ஒரு மணி நேரம் கூட இருக்காது. பாதி நாட்களுக்கு மேல் அடுத்தவர்களை பற்றி தான் நினைப்பாக இருக்கிறது. அதிலும் தேவையற்ற நினைப்பாகவும் உனக்கு பயனற்ற நினைப்பாகவும் உன்னை எதிர்மறையாக சிந்திக்க தூண்டும் நினைப்பாகவும் இருக்கும். அதிகமாக உன்னை பற்றி சிந்தித்த ஒரு உன் வாழ்க்கை பற்றி உன்னையை சுற்றி உள்ள உன் அனைத்து குடும்பத்தையும் நினைக்க நேரத்தை ஒதுக்கு. சிந்தனைகள் சிறப்பானால் வாழ்க்கையும் சிறப்பாகும். அந்த நற்சிந்தனையோடு நேர்மறை சிந்தனை எப்போதும் மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்வில் தனியாக போராட சோர்ந்து நிற்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மன வெறும் ஆறுதல் வார்த்தைகள் அடங்காது. உண்மையான வார்த்தைகள் நீயே யோசித்து பார்த்தால் புரிந்து கொள்வாள். அம்மா சொல்வது சரிதானே? நம்மை பற்றி நாம் எவ்வளவு நேரம் யோசிக்கிறோம், எவ்வளவு நேரம் அதற்கான செலவழிக்கிறோம் என்று உன்னையே நீ கேட்டுப்பார். அம்மா கேட்பதில் உள்ள நியாயம் புரியும். கவலைப்படாதே, அம்மா என்றும் உன்னுடன் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை மிக அருகில் வழி நடத்தி செல்வேன். அடுத்தவர்கள் ஆயிரம் பேசும்பொழுது அந்த விஷயங்கள் அனைத்தையும் உன் காதில் வாங்கிக்கொள். அதில் நீ உனது கருத்து சொல்ல வேண்டிய சமயம் இருந்தால் அதற்கான நேரம் கிடைத்தால் மட்டும் கூறும். இல்லை என்றால் அவர்கள் கூறுவதை கேட்டில் அதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரிந்து கொண்டு அமைதியாக இருந்து விடலாம்.
அடுத்த நாள் நாளை என்ன செய்தால் உனக்கு நல்ல பிறக்கும்? நீ தள்ளி போட்ட வேலைகளை எவ்வாறு விரைவில் முடிக்கலாம்? எந்த வேலைகளை செய்தால் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் சந்தோஷம் வரும்? உன்னை பற்றி, உன்னை அக்கறை உள்ளவர்கள் பற்றி நீ அக்கறை கொள்வது எப்படி? இது போன்ற சிந்தனைகளை உன் நேரத்தை செலவழி. சோதனைகள் சூழ்ந்த போதிலும் நம்பிக்கையை கைவிடாதே. உனது அனைத்து நம்பிக்கையையும் நீ இழக்கும் நிலை வந்தாலும் இறைவும் அம்மா ஓம் சக்தி என்னுடன் எனக்கும் இருக்கிறார் என்று ஒரே நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் போதும். இருக்கிறதல்லவா? நம்புகிறாய் அல்லவா? அம்மா இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.